ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா Angel Numbers. அதாவது ஒரு குறிப்பிட்ட எண்கள் திரும்ப திரும்ப நம்ம கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்கிறது. எங்க போனாலும் அந்த நம்பர் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். லைசன்ஸ் பிளேட், அட்ரஸ், ஃபோன்ல டைம் பார்க்கறப்போ, ஃபோன் நம்பர் கேட்கறப்போ, இப்படி நிறைய இடங்கள்ல ஒரு நம்பர் திரும்ப திரும்ப நம்மளே பின்தொடர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். ஏன் இந்த Angel Numbers நம்ம கண்ணுக்கு தென்படுது? ஏஞ்சல்ஸ் எல்லாம் யாரு? எல்லாருக்கும் தனித்தனி ஏஞ்சல் நம்பர் இருக்குமா? Angel Numbers எல்லாத்துக்கும் அர்த்தங்கள் இருக்கா? இப்படி எல்லா கேள்விகளுக்கும் இந்த பதிவுல விடை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஏஞ்சல்ஸ்னா யாரு? சில சமயங்கள்ல நமக்கு ஏஞ்சல்ஸ்னா யாரு அப்படிங்கறதே அதிசயமான விஷயமா இருக்கும். அவங்கெல்லாம் தூய ஆன்மாவா? நம்மள சுத்தி நம்மள உணரக்கூடிய எனர்ஜியா? அப்படி கேட்டா ஆமா, ஏஞ்சல்ஸ் எல்லாருமே நமக்காக உதவி செய்ய வந்தவங்க, நம்ம நண்பர்கள், தூய்மையான ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏஞ்சலோஸ் அப்படிங்கிற கிரீக் வார்த்தைக்கு தூதுவர்கள் அப்படின்னு அர்த்தம். சோ ஏஞ்சல்ஸ் கடவுள்கிட்ட இருந்தோ பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தோ அனுப்பப்பட்ட தூதுவர்களா பாக்குறாங்க. மனுஷங்களை தாண்டி ஏஞ்சல்ஸ் அதிக சக்திகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றிருப்பாங்க. நம்ம கூட கடவுளையும் கடவுள் கூட நம்மளையும் இணைக்கக்கூடியவங்க இந்த ஏஞ்சல்ஸ் தான். இவங்கள நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனா இந்த உலகத்துல அவங்க இருக்காங்க அப்படிங்கறத உணர முடியும்னு சொல்லப்படுது. நம்ம தேவை இருக்கப்போ தன்னுடைய காரணங்களால நம்மள சூழ்ந்து அமைதி கொடுப்பாங்களா. எந்த சூழலா இருந்தாலும் நமக்கு துணையா இருப்பாங்களா. நம்ம பெற்றோர்கள், சகோதரர்கள், தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருக்க மாதிரி நம்மள பாதுகாக்கிறதுக்குன்னே கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருப்பாங்களா. நம்மள பாதுகாக்கக்கூடிய கார்டியன் ஏஞ்சல்ஸ் ரெண்டு பேர்னு சொல்லப்படுது. நம்மள பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாத்து சரியா வழிநடத்தி எல்லாத்துக்கும் தீர்வு காண வைக்கிறது தான் இவங்களோட வேலை. ஏஞ்சல் எண்கள் எல்லாம் ஒரு தனித்துவமான குறிப்புகள். இதெல்லாமே நம்மள பாதுகாக்கக்கூடிய ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய தகவல்கள். நமக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக, ஆதரவு கொடுக்கறதுக்காக, நம்ம மேல அன்பு காட்டுறதுக்காக இந்த ஏஞ்சல் எண்களை நமக்கு தகவலா அனுப்புவாங்க ஏஞ்சல்ஸ். இதுக்கு இன்னொரு விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏஞ்சல்ஸ் எனோஷியன் அப்படிங்கிற ஒரு மொழி பேசுவாங்களாம். அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியாதா. சோ இந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு கோட் யூஸ் பண்ணி நமக்கு தகவல்களை அனுப்புவாங்களா. ஒவ்வொரு எண்களும் ஒவ்வொரு யுனிக் வைப்ரேஷனை கேரி பண்ணுது. அதோட ஆழமான அர்த்தங்களை புரிஞ்சுக்கிறப்பதான் நம்மளால ஒரு ஞானத்தையும் ஆதரவையும் அடைய முடியும். பொதுவாவே டிஜிட்டல் கைகடிகாரம், ஃபோன் இதுலெல்லாம் லெவன் லெவன் அப்படிங்கிற நம்பர் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். இது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம். இது ஏதோ கோஇன்சிடென்ஸ் அப்படின்னு தோணும். ஆனா நம்ம கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த எண்களெல்லாம் பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்படுதுன்னு சொல்லப்படுது. நம்ம வாழ்க்கையோட முக்கியமான தருணங்கள்ல இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை அதிகமா பார்க்க முடியும். எப்போல்லாம் நமக்கு உதவி தேவைப்படுதோ, கைடன்ஸ் தேவைப்படுதோ, எப்போல்லாம் நம்ம சவால்களை எதிர்கொண்டுட்டு இருக்கோமோ அப்போல்லாம் இந்த Angel Numbers நம்ம கண்ணுக்கு தென்படும். இதை வச்சே நமக்கு யாரோ ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை உருவாக்கிக்கலாம். சரி, பொதுவான Angel Numbers என்னெல்லாம் இருக்கு? எல்லாருக்குமே பொதுவா தெரியிற Angel Numbers நிறைய இருக்கு. Triple one, triple four, triple five இதெல்லாம் தான் காமனான Angel Numbers. நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கப்போ, சரியான தசையில பயணிக்கிறப்பெல்லாம் இந்த ட்ரிபிள் ஒன் Angel Numbers கண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி ட்ரிபிள் ஃபோர் ஏஞ்சல் கிட்ட இருந்து உனக்கு முக்கியமான சக்தி வாய்ந்த தகவல் வரப்போகுது அப்படிங்கறத குறிக்குது. ட்ரிபிள் ஃபைவ் நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது அப்படிங்கறத குறிக்குது. இப்படி நிறைய காமன் Angel Numbers இருக்கு. அதெல்லாமே ஒவ்வொரு அர்த்தங்களையும் கொடுக்குது. நீங்க ஏஞ்சல் நம்பரை தான் பாக்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்போ கைடன்ஸ் தேவைப்படுதோ, ஆதரவு தேவைப்படுதோ அப்பதான் இந்த ஏஞ்சல் நம்பர் தென்படும். இப்படி கைடன்ஸை தேடிக்கிட்டு இருக்க நேரத்துல ஒரே ஒரு நம்பர் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா அதெல்லாமே அறிகுறிகள்னு புரிஞ்சு அதுக்கு கவனம் செலுத்தணும். நீங்க பார்க்கக்கூடிய அந்த நம்பர் உங்க மனசுல உள்ளுணர்வுல ஏதோ தாக்கத்தை ஏற்படுத்துது, உங்க உள்ளுணர்வை பயங்கரமா தூண்டுது அப்படின்னா அது உங்களுக்காக அனுப்பப்பட்ட ஏஞ்சல் நம்பர்னு புரிஞ்சுக்கணும்னு சொல்லப்படுது. எனக்கு இந்த நம்பர் தெரியுது, ஆனா என்ன அர்த்தம்னு புரியலன்னா ஆன்லைன்ல நிறைய ரிசோர்சஸ் இருக்கு. அதுல செக் பண்ணி பார்த்தா உங்களால புரிஞ்சுக்க முடியும். நமக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பர்ஸை புரிஞ்சுக்கிறது கட்டாயமான விஷயமா? ஏஞ்சல் நம்பருங்கிறது ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ். ஆன்மீக ரீதியா பேசிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய லாங்குவேஜ் தான் இது. ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து நமக்கு வழிகாட்டுதலை கொடுத்து நம்மள அவங்க கூட கனெக்ட் பண்ண சக்தி வாய்ந்த வழிதான் இது. ஏஞ்சல் நம்பர் பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறப்போ கிடைக்கக்கூடிய பலன் ரொம்பவே ஜாஸ்தி. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பகுதியையும் இம்ப்ரூவ் பண்ண இந்த Angel Numbers உதவியா இருக்கும். உறவுகள், கரியர், ஆரோக்கியம் இப்படி எதுவா இருந்தாலும் இந்த Angel Numbers நமக்கு உதவி பண்ணும். சோ இந்த Angel Numbers பத்தி தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த Angel Numbers பத்தியே நிறைய புத்தகங்கள் அவைலபிளா இருக்கு. அதுல Angel Numbers பத்தி நிறைய தகவல்களை படிக்க முடியும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கேள்விக்கான பதிலுக்கு ரெண்டு வழிமுறைகள் இருக்கு. முதல் வழி, உங்க டேட் ஆஃப் பர்த் மூலமா உங்களோட சொந்த ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. உங்களோட டேட் ஆஃப் பர்த் எழுதிக்கணும். டேட்டுக்கு அப்புறம் மந்த்துக்கு அப்புறம் இயர் இந்த ஃபார்மேட்ல எழுதணும். அதெல்லாத்தையும் ஆட் பண்ணி வரக்கூடிய டோட்டலை தனித்தனியா ஆட் பண்றப்போ ஏஞ்சல் நம்பர் கிடைக்கும். உதாரணத்துக்கு twelve zero six two thousand four இதான் நீங்க பிறந்த தேதி அப்படின்னா இதை ஆட் பண்ணணும். One plus two plus zero plus six plus two plus zero plus zero plus four இப்படி தனித்தனியா ஆட் பண்ணா மொத்தமா ஃபிஃப்டீன் வரும். இந்த ஃபிஃப்டீனை ஒன் பிளஸ் ஃபைவ் ஆட் பண்ணா சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வரும். அதுதான் உங்களோட ஏஞ்சல் நம்பர். இந்த சிக்ஸ் சம்பந்தப்பட்ட எண்களை அடிக்கடி பாக்குறீங்கன்னா உங்களுக்காக ஏஞ்சல்ஸ் தகவல் அனுப்பியிருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது வழிமுறை, உங்க பேர் மூலமா கண்டுபிடிக்கிறது. இதுக்கும் சேம் ப்ராசஸ் தான். முதல்ல உங்களோட முழு பேரை எழுதிக்கணும். ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு நம்பர் பொசிஷன் இருக்கும். அதாவது ஏ தான் ஃபர்ஸ்ட் லெட்டரா இருக்கு, அப்ப அதுக்கான நம்பர் ஒன். ஜெட் தான் லாஸ்ட் ஆல்பபெட், ஸோ அதுக்கான நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். இப்படி உங்க பேருக்கான நம்பர்ஸை போட்டு அது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். வரக்கூடிய டோட்டலை தனியா ஆட் பண்ணி அதுல வரக்கூடிய நம்பர் தான் உங்க பேரோட அட்டாச் ஆகியிருக்க ஏஞ்சல் நம்பர். உதாரணத்துக்கு ராம் அப்படிங்கிற பேர் எடுத்துக்கலாம். ஆல்பபெட்ஸ்ல ஆர் ஏ எம் இந்த மூணு லெட்டரும் எந்த நம்பர் பொசிஷன்ல இருக்குன்னு பார்க்கணும். ஆர் வந்து பதினெட்டாவது பொசிஷன்ல இருக்கு, ஏ வந்து ஒன்னாவது பொசிஷன்ல இருக்கு, எம் வந்து தேர்ட்டீன்த் பொசிஷன்ல இருக்கு. அப்போ eight plus one plus thirteen இதை மொத்தமா ஆட் பண்றப்போ தேர்ட்டி டூ வரும். அகைன் வந்த டோட்டலை தேர்ட்டி டூவை த்ரீ பிளஸ் டூ அப்படின்னு தனித்தனியா ஆட் பண்ணணும். மொத்தமா ஃபைவ்னு வரும். இந்த நம்பர் தான் உங்க பேரோட இணைஞ்சிருக்க ஏஞ்சல் நம்பர். இந்த மாதிரி தான் உங்களுக்குன்னு இருக்க ஏஞ்சல் நம்பரை நீங்க கண்டுபிடிக்கணும். Angel numbers எப்படியெல்லாம் தென்படும்? இந்த ஏஞ்சல் எண்கள் நம்ம கண்ணு முன்னாடி எப்படி வேணாலும் வரலாம். நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கப்போ ஏதாவது சுவர்ல, கார்ல, பைக்ல, வாட்ச்ல இப்படி எதுல வேணாலும் நம்பர் தெரியலாம். இல்லைன்னா கனவுல கூட வரலாம். கனவுல ஏஞ்சல் எண்கள் வர்றது ரொம்ப ரேர். ஆனா கனவுல வர்றப்போ இன்னும் ஆழமான அர்த்தங்களை தேடணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பல முறைகள்ல Angel numbers நம்மள வந்து அடையும். Angel numbers எல்லாம் என்னோட கண்ணுக்கு தெரியுது, ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஏன்? இதுக்கான பதில் உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மெசேஜ் உங்களுக்கானது இல்ல, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வேற யாரோ ஒருத்தருக்கு. அதனாலதான் உங்களுக்கு எதுவுமே நடக்கல. உதாரணத்துக்கு நீங்க ரிப்பீட்டடா ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதே டைம்ல உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரொம்ப கடுமையான வாழ்க்கையை எதிர்கொண்டுட்டு இருக்கான் அப்படின்னா ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் மூலமா மெசேஜ் அனுப்பி அவனுக்கு ஹெல்ப் பண்ண பாக்குறாங்கன்னு அர்த்தம். இந்த டைம்ல நீங்க தான் உங்க ஃப்ரெண்டுக்கு மெசஞ்சர். எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னாலும் நீங்க அந்த வாழ்க்கைக்கு முக்கியமான ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொரு பாசிபிலிட்டி என்னன்னா நீங்க உங்களுக்கு வரக்கூடிய அந்த மெசேஜை ரிசீவ் பண்ண ரெடியா இல்லைன்னு அர்த்தம். அதுவும் இல்லைன்னா அந்த மெசேஜ் நீங்க ரிசீவ் பண்ணாலும் அதை சரியா ஹேண்டில் பண்ணி செயல்படுத்துறதுக்கான கெப்பாசிட்டி இல்ல, இன்னும் நிறைய வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது கூட காரணமா இருக்கலாம். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜுக்கு ஏத்த சேம் எனர்ஜி லெவல்ல நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதுக்கான கெப்பாசிட்டி இல்லாம இருக்கப்பவும் ஏஞ்சல் நம்பர் உங்ககிட்ட வரும், ஆனா எதுவுமே நடக்காது. ஒரு ரேடியோ ஸ்டேஷன்ல வர தகவலை கேட்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா சிக்னல் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா உங்களால எதையும் கேட்க முடியாது. ஆனா நீங்க கண்டினியூஸா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கப்போ எப்படியாச்சும் ஒரு தடவை உங்களால அந்த ஸ்டேஷனை ரீச் பண்ண முடியும். அப்போ சத்தமா கிளியரா உங்களுக்கான மெசேஜ் கிடைக்கும். அதே மாதிரி தான் ஏஞ்சல் நம்பர்ஸுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜுக்கு ஏத்த மாதிரியான எனர்ஜி லெவல்ஸ் இருந்தாதான் அதை உங்களால சரியா ரிசீவ் பண்ண முடியும். உங்களை நீங்களே மேம்படுத்தி உங்களுக்கான அந்த வைப்ரேஷனை அதிகப்படுத்துறீங்கன்னா உங்களாலையும் அந்த மெசேஜை கிளியரா சத்தமா ரிசீவ் பண்ண முடியும். எப்படி உங்களோட வைப்ரேஷனை ரைஸ் பண்றது? அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இயற்கையோட நேரம் செலவு செய்யறது, முக்கியமா ஒரே இடத்துல, அதாவது ஒரு பார்க்கை தேர்வு செஞ்சு அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்றது, தியானம் பண்றது, யோகா பண்றது, உங்களை மாதிரி சேம் பர்பஸ்ல இருக்கவங்களோட ஒன்னா இணையிறது, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுறது, நெகட்டிவ் நியூஸ், டிராமா இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன் எல்லாத்தையும் அதிகப்படுத்த முடியும். இதை ஜேர்னல் மாதிரி வச்சு கூட ப்ராக்ரஸை நோட் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜஸை நீங்க ரெக்கார்ட் மாதிரி மெயின்டைன் பண்ணலாம். உங்க வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ண நீங்க எப்படி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பயன்படுத்தலாம்? Angel numbers எல்லாம் பயன்படுத்தி என்னோட வாழ்க்கையை நான் முன்னேற்றணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு சில டிப்ஸ் இருக்கு. ஒரு ஜேர்னலை ரெடி பண்ணுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு ஏஞ்சல் எண்கள் தென்படுதோ அப்போல்லாம் அதை நோட் பண்ணுங்க. இது மூலமா உங்களால ஏஞ்சல்ஸ் அனுப்பக்கூடிய தகவல்களை ட்ராக் பண்ணிக்க முடியும். அந்த ஏஞ்சல் எண்களுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கறத பத்தி தேடணும். அதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன, உங்க வாழ்க்கையில அது எந்த அளவு அப்ளை ஆகுது, எப்படி பாதிப்பை ஏற்படுத்துது, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கிடைச்சதோ அதுக்கேத்த மாதிரி உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தியே ஆகணும் அப்படின்னு இந்த ஏஞ்சல் நம்பர் சொன்னா அது உங்க நல்லதுக்கான விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தணும். ஏஞ்சல் நம்பர்ஸை ஒரு அறிகுறியா காட்ட சொல்லி கேட்க முடியுமா? மெசேஜ் நார்மலா Angel numbers மூலமா தானா வராம நம்மளே மெசேஜை வர வைக்கலாம். அதுக்கு நமக்கு எது சம்பந்தப்பட்ட கைடன்ஸ் மெசேஜ் எல்லாம் தேவைப்படுதோ அதை தெளிவா கேட்கணும். எப்போ அந்த அறிகுறி உங்களுக்கு கிடைக்கணும்னு விரும்புறீங்க, எந்த நேரத்துல வரணும் அப்படின்னு தெளிவா கேட்கணும். அந்த அறிகுறிகள் உங்களுக்கு நடக்கிறதுக்காக காத்திருக்கணும். அந்த Angel numbers கண்ணுக்கு தென்பட்டதுமே அதுக்கு தேவைப்பட்ட செயல்பாடுகளை செய்யணும். இன்னும் நிறைய சைன்ஸ் வந்தாதான் இது எனக்கு வந்த அறிகுறி அப்படின்னு நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம டிலே பண்ணிட்டே போனா நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை அடையிறதுக்கான வாய்ப்புகளும் காணாம போயிடும். ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸுக்கான அறிகுறிகள் வேணும்னு தெளிவா கேட்டு அந்த அறிகுறிகளுக்காக வெயிட் பண்ணி அதுக்கு உடனே ஆக்ட் பண்ணணும். இதையும் தாண்டி Angel numbers பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லா ஏஞ்சல் நம்பருக்கு பின்னாடியுமே ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தம் வாழ்க்கை சம்பந்தமா, ஆன்மீகம் சம்பந்தமா, இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்த நம்பர் உங்க வாழ்க்கைக்கான பாதையா கூட இருக்கலாம். ஏஞ்சல் நம்பர்ஸுக்கு பர்டிகுலர் ஆர்டர் எல்லாம் கிடையாது. அது எந்த ஆர்டர்ல வேணாலும் இருக்கலாம். எப்ப வேணாலும் Angel numbers தென்படலாம். யார் வேணாலும் ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்கலாம். அதனால Angel numbers இவங்களுக்கானதான், இப்பதான் தெரியும் அப்படின்னு எந்த விஷயமும் இல்ல. மொத்தத்துல இந்த Angel numbers உங்களுக்கு நம்பிக்கையும் பாசிட்டிவிட்டியும் கொடுக்கும். மக்கள் செய்யற முக்கியமான தவறே இந்த Angel numbers கூட முழுசா அட்டாச் ஆகுறது தான். Angel numbers தெரியுதான்னு பாத்துக்கிட்டே இருக்கிறது, அது கண்ணுக்கு தென்படலனா மனசுடைஞ்சு போறது, இப்படியெல்லாம் இருக்கப்போ நமக்கு பதட்டமும் வருத்தமும் எரிச்சலும் தான் வரும். ஸோ நம்ம மனசை கஷ்டப்படுத்தி நம்மள மொத்தமா நெகட்டிவாக்கக்கூடிய மாதிரி Angel numbers கூட மொத்தமா டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. Angel numbers கண்ணுக்கு தெரியலன்னு டிஸ்கரேஜ்டா ஃபீல் பண்ணாதீங்க. Angel numbers உங்க லைஃப்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு, உங்களை கேர் பண்றதுக்காக தான் வருது. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் தெரியணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. த்ரீ தேர்ட்டி த்ரீக்கு கரெக்டாக அலாரம் வச்சு எழுந்திருச்சு ஏஞ்சல் நம்பரை வற்புறுத்தி பார்க்கக்கூடாது. ஏஞ்சல்ஸ் எல்லாம் எப்போ உங்களுக்கு தகவல் அனுப்பணும், ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போதான் பார்க்க முடியும். நிறைய மக்கள் சமூக வலைதளங்கள்ல தனக்கு இந்த Angel numbers நிறைய தெரியறதா, தனக்கு நிறைய கைடன்ஸ் ஆதரவு கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த Angel numbers உங்க கண்ணுக்கு தானா தெரியறப்போ அதை தவிர்க்காம அதுக்கான அர்த்தத்தை தேடணும் அப்படின்னு நிறைய எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. உங்களுக்கும் இதே மாதிரி சில பேட்டர்ன் ஆஃப் நம்பர்ஸ் அடிக்கடி தெரியுதா? அது என்ன நம்பர் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இதுக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பியாண்ட் ஆர்டினரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.